வணக்கம், நான் தேவா. ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட நான் அறிகுறி கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம். ஆனால் அதை விட சிறந்த விஷயம் ஒன்று என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப உதவியாக இருக்குது. அதை நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதாவது எப்போவுமே ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, நான் நம்பிக்கையோடு இருக்கிறதுக்கு ஒரு அறிகுறியை காட்டுங்க அப்படின்னு நாம் சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியலாம், புரியாமல் போகலாம். அப்போ தான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்ன நடக்குது, அதை எப்படி செய்யணும், ஒருவேளை நான் தவறு செஞ்சால் நான் என்ன தவறு செய்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக எனக்கு காட்டிடு அப்படின்னு சொல்லிட்டேன் பிரபஞ்சத்துக்கிட்ட. அந்த அறிகுறியெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் சரியான பாதையில் தான் போகிறேன்னா சரியான பாதையில் போகிறேன்னு தெளிவாக எனக்கு சொல்லு. இல்லை இந்த விஷயத்தை சரி பண்ணணும், இந்த மாதிரி யோசிக்கக்கூடாது, இந்த விஷயங்கள் இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு நீ சொன்னேன்னா அதை தெள்ள தெளிவாக எனக்கு காட்டு, ஏன்னா எனக்கு தெரியலை அப்படின்னு மனசு விட்டு அதுக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் நிறைய வழிகாட்டுதல்கள் கிடைக்க ஆரம்பித்தது. நான் நிறைய விஷயங்களை ரொம்ப எளிமையாக செய்ய முடிஞ்சது. அதனால இது சிறந்த வழி. டைரெக்டாக நீயே என்னை வழி நடத்திரு அப்படின்னு சொல்கிறது, அதோட கையை பிடிச்சிக்கிட்டே நாம் போய்கிட்டே இருக்கலாம். இல்லை இருந்தாலும் எனக்கு ஒரு அறிகுறி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன வேணும், அந்த நம்பிக்கைக்குரிய விஷயத்துக்கு என்ன வேணும், அதை எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு தெளிவாக ஒரு மைண்ட் செட் பண்ணிவிட்டு, எனக்கு இந்த விஷயம் சரியாக நடக்குது, இல்லை நான் நம்பிக்கையோடு இருக்கேனா, இல்லை நான் சரியாக செய்கிறதுக்கு எனக்கு இந்த விஷயத்தை அறிகுறியாக காட்டு, ஒரு நம்பரையோ இல்லை வேறு சில விஷயங்களையோ நாம் ஒரு அறிகுறியாக தேர்ந்தெடுத்து நாம் அப்படியும் கேட்டுக்கலாம். ஆனால் கேட்டதோடு விட்டுறணும். காட்டுறது அதோட வேலை. நாம் சரியாக இருந்தால் காட்டும், நம்ம தப்பு பண்ணுறோன்னா அது அறிகுறியாக காட்டாது. அப்போவும் நாம் என்ன பண்ண வேண்டியிருக்கும், அந்த தப்பு என்னன்னு கேட்க வேண்டியிருக்கும். அதுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே நீயே பார்த்துக்க, எனக்கு என்னன்னு தெரியலை, நான் அதனால் இதை தெள்ள தெளிவாக காட்டி என்னை வழி நடத்தி அந்த இடத்துல கூட்டிகிட்டு போய் நிறுத்த வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப இலகுவாக இருக்கும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சுலபமாக நடக்கும். நன்றி.